பாரு,
மலர், இது என்ன அது பாத்திரத்தில் ஒரு கருவுது?
கருகிற ஸ்மெல்லாக வருது பாருங்க.
ஐயோ,
இது இதுக்கு பேரு தாங்க இன்ஸ்டன்ட் மருதாணி.
ஆ என்ன இன்சூரன்ஸ் மரியாதை? ஆ ஆ இன்ஸ்டண்ட்டா?
இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்ஸ்டன்ட். ஆ இன்ஸ்டன்ட் மருதாணி.
இன்ஸ்டன்ட் காப்பி தான் பார்த்துருக்கேன், இன்ஸ்டன்ட் மருதாணியா?
ஆமா, சொடக்கு போற நேரத்துல மருதாணி தயார் பண்றது.
நல்ல வேலை இன்சூரன்ஸ் மாதிரியே. ம் ம் ம்
பாருங்க, ஒரே கருகுற ஸ்மெல்லா வருது
தே, ஒரே வாடை வருது, அடுப்பு வெடிச்சிட போகுது. நீ வேற. தே, சீக்கிரம் எடுங்க, என்ன கொதிக்குது? ஐயோ, என்ன தண்ணி மேலே கொதிக்குது, கீழே என்னது இது? இந்த இதை பாருங்க தாத்தா. ஐயோ மலரே, அது அடுப்பை பாரு என்னன்னு.
பாரு.
ஆமாம் வருது, பபுள்ஸ் வருது பாரு. இந்த கீழே இப்போ எடுத்து பாருங்க, அதுக்கு அதுக்கு அது வேற. இந்த
எடுத்தா வெடிச்சிரும் பாரு.
இந்த எடு. இது என்ன என்ன உழைப்பு, என்ன அதிகமாக வச்சிருக்கிற? ஐயோ நான் எட்ட போயிடுறேன், நீ வேற வைக்க. ஏய் அதை பாரு, என் மூஞ்சி என்னடி எழுதிய விட்டுருக்கு, அதை பாரு, அடுப்பை பாரு.
அடுப்புல தண்ணி சூடு ஏறிட்டு இருக்குங்க இப்பெல்லாம்.
மலர் என்ன புகையா கிளம்புது?
உள்ளார டீ தூளும் சீனியும் கொதிச்சிட்டு இருக்குங்க.
எடு,
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகணுங்க, இருங்க.
அடுப்பே எரியல.
அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க.
காட்டு.
இதாங்க இன்ஸ்டன்ட் மருதாணி.
ஆமாந்த. ஓ இது மருதாணியா? இது இது வச்சுக்கலாமா?
ஆமாங்க, இதுல என்ன பண்ணணும்,
ஐ ஐயோ குண்டா ஒரே கருப்பாயிட்ட. மலர் என்ன மலர் குண்டா அப்படி இருக்கு?
இல்லைன்னு காஞ்சி போயிடும்.
ஐயோ இதான் மருதாணியா?
ஆமாங்க, அதுலதான் குங்குமத்தை கலந்து போடணும்.
எனக்கு வச்சு விட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு.
கொஞ்சமா குங்குமத்தை கலந்துக்கணுங்க.
குங்குமத்தை கலக்கிறது பெருசு இல்லை,
ம்
உங்களுக்கு நீங்கள் மருதாணி போடுறதுக்கு ஒரு குண்டான் கருத்து பூச்சி, அந்த க கறி பிடிச்சி பூச்சி குண்டான் வீணாக போனால் இப்போ என்ன தான் குண்டான் வாங்க சொல்லுவீங்க. ஐயோ ஐயோ ஏன் தான் நீங்கள் வேறு. பரவாயில்ல, குண்டான் போனதுக்கு பதிலாக மருதாணியாவது போட்டு விட்றீங்களே, அதுவே மிச்சம். இப்போ சாயங்காலம் போய் குண்டான் வாங்கணுமா? ஐயோ கடவுள், நல்லாதான் இருக்கு. ஐ ஐ அழகாக இருக்கு மலர், சூப்பராக இருக்கு மலர்.
என் ஊர் வட்டாரம் நல்லா இருக்கு.
பரவாயில்ல, சூப்பர் மருதாணி தான் தயாரிச்சிருக்கீங்க.